நாட்டில் தொடரும் அவசரகால நிலை, ஜனாதிபதி வெளியிட்டுள்ள முக்கிய அறிவிப்பு. கொலையில் முடிந்த குடும்ப தகராறு, 4 பெண்கள் 2 ஆண்கள் கைது. நாமல் ராஜபக்ச மீது கடும் விமர்சனங்களை முன்வைத்த ஆளும் கட்சி எம்பி. கந்தளாயில் செய்தி சேகரிக்கச் சென்ற ஊடகவியலாளர் மீது தாக்குதல். மாணவியை தாக்கிய ஆசிரியருக்கு நடந்த கதி. எதிரணிகளின் ஆட்சி கனவு நனவாகாது. நாமல் சஜித் ரணில் தரப்புகளை எள்ளி நகையாடிய என்பிபி அரசு. வவுனியாவில் 6 பிரபல உணவகங்களுக்கு பூட்டு. கருவேப்பிலை பறித்த தாயும் மகளும் மின்சாரம் தாக்கி உயிரிழப்பு. மறுசீரமைப்பு திட்டத்தை விரைவுபடுத்துவதற்காக மட்டுமே அவசரகால சட்டத்தை நீடிப்பதாகவும் அது எந்த வகையிலும் அடக்குமுறை கருவியாக பயன்படுத்தப்படாது என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், டித்வா சூறாவளி நமது நாட்டின் மக்கள் மற்றும் பொருளாதாரத்தில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது. இவ்வளவு பெரிய பேரழிவு ஏற்படும் போது நாட்டை மீண்டும் கட்டியெழுப்பும் செயல்பாட்டில் சாதாரண சட்டம் போதுமானதாக இல்லை. ஒரு சிறப்பு சட்டம் தேவை. சிறப்பு சட்டங்களை இயற்றுவதற்கு தேவையான அதிகாரங்களை அரசியலமைப்பு சட்டம் வழங்கியுள்ளது. பொது பாதுகாப்பு சட்டம் சிறப்பு சட்டங்களை இயற்றுவதற்கான வாய்ப்பை வழங்கியுள்ளது. இதுபோன்ற பேரழிவிலிருந்து மீள்வதற்கு சிறப்பு அதிகாரங்களுடன் கூடிய சட்டங்கள் தேவை. அதனால் தான் நாங்கள் அவசரகால சட்டத்தை விதித்தோம். ஆனால் வரலாற்றில் தொழிற்சங்க இயக்கங்களை பலவீனப்படுத்துதல் மற்றும் ஊடகங்களை அடக்குதல் போன்ற நடவடிக்கைகளுக்கு அவசர சட்டம் பெரும்பாலும் பயன்படுத்தப்பட்டது. அந்த நோக்கத்துக்காக நாங்கள் சட்டத்தை பயன்படுத்தவில்லை. இந்த கட்டிட செயல்முறை இன்னும் முடிவடையாததால் அடிப்படை பணிகள் முடியும் வரை அவசரகால சட்டத்தை நாங்கள் செயல்படுத்தி வருகிறோம். அது ஒருபோதும் அடக்குமுறை ஆயுதமாக பயன்படுத்தப்படாது என்றும் நான் உங்களுக்கு உறுதியளிக்கிறேன். எனவே கொள்முதல் செயல்முறை மற்றும் நிலம் கையகப்படுத்தும் செயல்முறையை விரைவுபடுத்துவதற்கும் அரசு அதிகாரிகளுக்கு தேவையான பாதுகாப்பை வழங்குவதற்கும் அவசரகால சட்டத்தை மீண்டும் நீடிக்க நடவடிக்கை எடுத்துள்ளோம். இந்த டித்வா புயலால் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு மிக விரைவாக மீண்டும் கட்டியெழுப்பப்பட வேண்டிய பகுதிகளுக்கும் தேவையான சட்ட பாதுகாப்பை நாங்கள் வழங்கி வருகிறோம். இது ஒருபோதும் அடக்குமுறை ஆயுதமாக பயன்படுத்தப்படாது என ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார்.
கலகா நவநெளிய கிரிபோககின்ற பகுதியில் மின்சாரம் தாக்கியதில் தாயும் மகளும் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இன்று காலை 10 மணியளவில் இந்த அசம்பாவிதம் இடம்பெற்றுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் அலுவலகம் குறிப்பிட்டுள்ளது. உயிரிழந்தவர்கள் 46 வயதுடைய தாயும் 13 வயதுடைய மகளும் என போலீசார் தெரிவிக்கின்றனர். கருவேப்பிலை மரத்தில் கருவேப்பிலை பறித்துக் கொண்டிருந்த போது தரையில் விழுந்து கிடந்த மின்சார கம்பியில் சிக்கியதால் மின்சாரம் தாக்கி மரணங்கள் சம்பவித்துள்ளமை ஆரம்பகட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. ஆளுங்கட்சி எம்பி லக்மாலி ஹேமச்சந்திரா நாடாளுமன்றத்தில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச மீது கடும் விமர்சன கருத்துக்களை முன்வைத்துள்ளார். நேற்று நாடாளுமன்றத்தில் பேசும்போது லக்மாலி இந்த கருத்தினை தெரிவித்துள்ளார். நாமல் ராஜபக்ச இனத்துக்காகவும் மதத்துக்காகவும் முன்னிலை வகிக்கும் அரசியல்வாதி என தன்னை சித்தரிக்க முயல்கின்றார். ஆனால் தெற்கில் வாக்கு கேட்டு சிங்கள மக்களின் ஆதரவுடன் நாடாளுமன்றம் வருவதற்கு தற்செயல் துணிவில்லாதவர் இன்று வீரவசனம் பேசி அழைக்கின்றார். மக்களை பற்றி கதைப்பதற்கு அவருக்கு எந்த அருகதையும் இல்லை. நாட்டை நாசமாக்கிய கூட்டமே இப்போது இனவாத அரசியலை முன்னெடுக்க முயல்கின்றது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பு இரத்மலானை தர்மராம வீதி பகுதியில் ரயில் கடவைக்கு அருகில் கிரிக்கெட் மட்டையால் கொடூரமாக தாக்கப்பட்டு இளைஞன் ஒருவன் கொலை செய்யப்பட்டுள்ளதாக கல்கிஸ்ஸ போலீசார் தெரிவிக்கின்றனர். தர்மராம வீதி பகுதியைச் சேர்ந்த 21 வயதுடைய இளைஞனே கொலை செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். கொலை செய்யப்பட்ட இளைஞனின் குடும்பத்தினருக்கும் அயல் வீட்டு குடும்பத்தினருக்கும் இடையில் ஏற்பட்ட தகராறு காரணமாக இந்த தாக்குதல் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இந்த கொலை சம்பவம் தொடர்பில் 4 பெண்கள் மற்றும் 2 ஆண்கள் போலீசாரால் இன்று சனிக்கிழமை கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் சம்பவம் தொடர்பில் கல்கிசை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ஆட்சி பீடம் ஏற்றுவோம் என எதிரணிகள் கனவு காணக்கூடாது என்றும் சஜித் அணிக்கோ அல்லது ரணில் அணிக்கோ அல்லது ராஜபக்ச அணிக்கோ ஆட்சி அமைக்கும் கனவு இருந்தால் இப்போது அந்த கனவை கலைத்துவிட வேண்டும் என்று ஆளும் தரப்பு வலியுறுத்தியுள்ளது. இது தொடர்பில் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க ஊடகங்களிடம் கருத்து தெரிவிக்கையில், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சி மென்மேலும் வலுப்பெற்று வருகின்றது. இந்த ஆட்சியை எந்த தரப்பாலும் அசைக்க முடியாது. பல தசாப்தங்களுக்கு தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சி தொடர நாட்டு மக்கள் அடித்தளம் வைத்துள்ளனர். ராஜபக்சக்களின் குழந்தை நாமல் ராஜபக்ச இனவாதத்தை கக்கி எம்மை ஒன்றும் செய்ய முடியாது. அவர் சிறுபிள்ளைத்தனம் கொண்டவர் என்று நாட்டு மக்களுக்கு தெரியும். கடந்த ஜனாதிபதி தேர்தலில் அவர் படுதோல்வியடைந்தமையும் மறக்கக்கூடாது. சஜித் பிரேமதாசா கடந்த 2 தடவைகள் ஜனாதிபதியாக வர முயன்றார். ஆனால் அவரால் வெற்றி பெற முடியவில்லை. திருடர்களை பாதுகாத்த ரணில் விக்ரமசிங்கவும் குறுக்கு வழியில் மீண்டும் ஜனாதிபதியாக வரலாம் என்று கனவு காண்கின்றார். அந்த கனவு இனி பலிக்காது என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
நானுஓயாவில் பாடசாலை மாணவியை தாக்கிய ஆசிரியர் போலீசாரால் நேற்று இரவு கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நுவரெலியா கல்வி வலயத்துக்குட்பட்ட நானுஓயா நகரில் இயங்கும் பிரபல பாடசாலை ஒன்றின் மாணவி ஒருவரை ஆசிரியர் தாக்கியதில் பாதிப்படைந்த மாணவி நானுஓயா ஆரம்ப வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று மேலதிக சிகிச்சைக்காக நுவரெலியா மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் தாக்குதல் இடம்பெற்று 2 நாட்களின் பின்னர் நானுஓயா போலீசாரால் குறித்த ஆசிரியர் கைது செய்யப்பட்டுள்ளார். மேலதிக விசாரணைகளின் பின்னர் ஆசிரியரை இன்று நுவரெலியா மாவட்ட நீதிமன்றில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தரம் 8ஆம் வகுப்பில் கல்வி கற்கும் மாணவி ஒருவரே இவ்வாறு ஆசிரியரால் தாக்கப்பட்டுள்ள நிலையில் மாணவிக்கு அடிகாயங்கள் மற்றும் உள்காயங்கள் ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். கந்தளாய் அக்போபுர போலீஸ் பிரிவில் விபத்து ஒன்றை அறிக்கையிடச் சென்ற ஊடகவியலாளர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இதனை அடுத்து சம்பவம் தொடர்பாக அக்போபுர போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. திருகோணமலையிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த லொரி ஒன்று கந்தளாய் அக்போபுர போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கித்துல்வூற்று பகுதியில் நேற்றிரவு வீதியை விட்டு விலகி விபத்துக்குள்ளானது. சாரதிக்கு ஏற்பட்ட நித்திரை கலக்கமே இந்த விபத்துக்கு காரணம் என போலீசார் ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிவித்துள்ளனர். குறித்த லொரி சாரதி இதற்கு முன்னர் கந்தளாய் குரியபுர பகுதியில் ஒரு விபத்தை ஏற்படுத்தியிருந்தார். அந்த சம்பவத்தையும் இதே ஊடகவியலாளரே அறிக்கையிட்டிருந்தார். இந்த நிலையில் இன்றைய தினம் காலை கித்துல்வூற்று விபத்தை படம் பிடிக்கச் சென்ற போது பழைய கோபத்தை மனதில் வைத்துக் கொண்ட சாரதியும் அவரது உதவியாளரும் இணைந்து தன்னை தாக்கியிருப்பதாக ஊடகவியலாளர் போலீசாரிடம் முறைப்பாடு செய்துள்ளார். இது தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். வவுனியா நகரில் சுகாதார சீர்கேட்டுடன் இயங்கிய 6 பிரபல உணவகங்கள் சுகாதார பரிசோதகர்களால் மூடப்பட்டுள்ளன. குறித்த உணவகங்கள் சுகாதார பரிசோதகர்களால் சோதனைக்குட்படுத்தப்பட்ட போது அவை சுகாதார சீர்கேட்டுடன் இருந்துள்ளமை அவதானிக்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து குறித்த உணவகங்கள் நீதிமன்ற கட்டளையின் பிரகாரம் திருத்த பணிகளுக்காக எதிர்வரும் 14 நாட்களுக்கு மூடுமாறு சுகாதார பரிசோதகர்களால் உத்தரவு வழங்கப்பட்டுள்ளது.